Hi, welcome to Selvis Kitchenjunction. இன்றைக்கி shikakai powder எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அண்ட் அதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லித்தரேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னாலும் நீங்கள் டிஎம் பண்ணுங்கள். இதோட ப்ரைஸ் டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு நான் டெக்ஸ்ட் பண்ணுறேன். சீக்கா அரைக்கிறதுக்கு என்னென்ன தேவையான பொருள் பார்த்துக்கலாம். சீக்கா 1 கிலோ எடுத்திருக்கேன். சீக்கா வந்து ரொம்ப நல்லா காயணும். நீங்கள் உடைச்சா சிப்ஸ் மாதிரி உடையணும். ஸோ அந்தளவு நீங்கள் காய வச்சுக்கோங்க சீக்காவை. நெக்ஸ்ட்டு வெந்தயம் எடுத்துக்கோங்க. வெந்தயம் வந்து ஒரு 50 எடுத்திருக்கேன். பாடியோட ஹீட் கம்மி பண்ணுறதுக்கு வெந்தயம் போட்டுக்கணும். ஸோ அதையும் காய வச்சுக்கோங்க. பச்சை பயிறு 100 எடுத்திருக்கேன். இதையும் நம்ம சீக்காவில் ஆட் பண்ண போகிறோம். இது ரொம்ப சாஃப்டாக ஈஸியாக உங்களால் ரப் பண்ண முடியும் ஹேரை. அதனால தான் பச்சை பயிறு போடுறோம். செம்பருத்தி ஒரு 50 செம்பருத்தி எடுத்து காய வச்சுருக்கேன். அப்புறம் கமலா ஆரஞ்சோட ஸ்கின் எடுத்திருக்கேன். ஸோ அது போட்டால் சீக்கா ரொம்ப வாசனையாக இருக்கும். அண்ட் அதோட பெனிஃபிட்ஸும் ரொம்ப அதிகம். நீங்கள் ப்ரௌஸ் பண்ணி பாருங்கள். பூலாங்கிழங்கு இது வந்து ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ அதனால் அதை ஆட் பண்ணிக்கிறேன் ஒரு 50. அப்புறம் பூந்தி கொட்டை. பூந்தி கொட்டை வந்து ரொம்ப ஹேரோட ஷைனிங்க்கு, ஹேரோட க்ரோத்துக்குமே ரொம்ப சப்போர்ட் பண்ணும். ஸோ பூந்தி கொட்டை எடுத்துக்கோங்க. ஹைபிஸ்கஸ் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ எடுத்துக்கோங்க. நான் 50 எடுத்துருக்கேன். உங்களுக்கு நிறைய வேணும்னா எடுத்துக்கலாம் நீங்கள். ஸோ செகண்ட் டேவும் இதை ரொட்டீனாக காய வச்சுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ கிறிஸ்பியாக வருதோ அவ்வளோ அளவு சீக்கிரம் ரொம்ப சாஃப்டாக அரைக்க அரைக்க ஈஸியாக இருக்கும். ஸோ எல்லாமே செகண்ட் டேவும் நான் காய வச்சு வச்சுருக்கேன். ஸோ கொஞ்சமாக வெட்டி வேர் எடுத்திருக்கேன். 50 கூட இல்லைங்க, அதை விட கம்மியாக தான் கொஞ்சம் வெட்டி வேர் போட்டிருக்கேன் வாசனைக்காக. ஸோ பூந்தி கொட்டையில் இருக்க கொட்டையை எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிக்கலாம். பிளாக்காக இருக்கும் உள்ளே ஒரு கொட்டை, அதை ரிமூவ் பண்ணிக்கோங்க. சும்மா ஒரு வெயிட்டை வச்சு ஜஸ்ட் அடிச்சிங்கனாலே அது ஓப்பன் ஆகிடும். நான் நல்லா காய வச்சு எடுத்திருக்கேன். நீங்கள் இதை எவ்வளோ காய வச்சாலும் அதில் அந்த பிசு பிசுப்பு மட்டும் இருக்கும். நீங்கள் தொட்டிங்கனாலே புளி தொட்டால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இருக்கும். இதுவும் பாருங்கள் எவ்வளோ ஷைனிங்காக இருக்குது பாருங்கள். இதை நீங்கள் ஹாட் வாட்டரில் போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு புளி மாதிரி கரைச்சி யூஸ் பண்ணிக்கலாம் ஹேரில். நீங்கள் இந்த சீக்காலாம் எதுவுமே இல்லாமல் இது மட்டும் பூந்தி கொட்டையை மட்டும் போட்டு கூட யூஸ் பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும், ஹேர் ஷைனிங்காக இருக்கும். ஸோ இது எல்லாத்தையுமே மிஷினில் கொடுத்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபைனலாக நம்ம shikakai எப்படி தான் இருக்கும் பார்க்க. இது எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு வார்மாக இருக்க கஞ்சி தண்ணி வேணும். கொஞ்சம் சூடு இருக்கணும் கண்டிப்பாக கஞ்சி தண்ணியில். ஆறுனது இருந்தாலும் ஓகே தான், பட் இருந்தால் வார்மாக இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா கஞ்சி தண்ணியே இல்லை அப்படின்னீங்கன்னா ஹாட் வாட்டர் கொஞ்சமாக ஒரு ஹாட் வாட்டர் எடுத்துகிட்டு அதில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஒரு ஸ்பூன் போட்டு மிக்ஸ் பண்ணி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். ஸோ ஒரு ஸ்பூன் போட்டு மிக்ஸ் பண்ணால் இப்படி தான் இருக்கும் பாருங்கள், தண்ணியாக இருக்கும். ஸோ தலையை கசக்கவும் வராது. ஸோ இதனால் இன்னொரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இன்னொரு ஸ்பூன் ஆட் பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
இது அப்படியே ஒரு 2 மினிட்ஸ்க்கு வச்சுருங்க. வச்சுட்டு பார்த்திங்கன்னா நல்லா உங்களுக்கு திக்காக இருக்கும். ஏன்னா வெந்தயம் நம்ம போட்டிருக்க பச்சை பயிறு இது எல்லாமே நல்லா ஊறிடும். ஸோ திக்காகவும் உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப திக்காக பண்ணிடாதீங்க, நம்ம ஹேரில் போட்டு வாஷ் பண்ணவே முடியாது, ரொம்ப ஒட்டிக்கும் அப்படியே முடியோட முடியாக. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியாகவும் இல்லாமல் கொஞ்சம் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் மீடியம் ஸ்டேஜில் இருக்கணும். ஸோ இதை நான் கையில் போட்டு உங்களுக்கு யூஸ் பண்ணி காட்டுறேன் எப்படி பண்ணுறோன்ட்டு பாருங்களேன். ஸோ உங்கள் ஹேருக்கு ஏற்ற மாதிரி கஞ்சி தண்ணி எடுத்துக்கிட்டு அந்த பவுட்ரை இந்த மாதிரி தான் மிக்ஸ் பண்ணிக்கணும், ஓகேங்களா? இப்போ இதை நல்லா ரப் பண்ணிங்கனாலே நல்லா உங்களுக்கு கையில் நுர வரும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ டெஃபினட்டாக நீங்கள் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஹேர் க்ரோத்துக்கும் சரி, ஹேர் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும் உங்கள் ஹேர் பார்க்கவே. நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வேணும்னா டிஎம் பண்ணுங்கள். உங்களுக்கு ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம். Thank you for வாட்சிங் this video.